தமிழகத்தினுடைய பிதாமகன் பேரறிஞர் அண்ணா கல்லறைக்குள்ளே இருந்தாலும் உலகத்தாரின் கவனத்தை என்றைக்கும் தன் மீது ஈர்த்து கொண்டிருக்கிற ஏழைகளுடைய பிதாமகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிதாமகன் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இவர்கள் வழியில் இன்றைக்கு இயக்கத்தையும் இயக்கத்தினுடைய இரண்டு கோடி தொண்டர்களையும் தலைமையேற்று வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர், நம்முடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் புரட்சி தமிழர் edapadiyar அவர்களுடைய ஆணையின் அடிப்படையில் நம்முடைய கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவருடைய நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொதுக்கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பினை பொதுக்கூட்டத்தினுடைய வரவேற்புரையாற்றி இடம் சார்ந்திருக்கிற மரியாதைக்குரிய கலசப்பாக்கம் கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் என்னுடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் கே சி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர், ஒன்றியத்தினுடைய இளைஞர் பாசறை செயலாளர் என்னுடைய மரியாதைக்குரிய அன்பு மீண்டும் ஒரு முறை அன்போடு வணங்கி வரவேற்று பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவருடைய நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழாவை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழகமெங்கும் தொகுதிகள் தோறும் மிக சிறப்பான முறையிலே நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் edapadiyar அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார். அந்த ஆணையின் அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு இன்றைக்கு இந்த இயக்கத்தினுடைய பிரச்சார பீரங்கியாக இன்றைக்கு மிக சிறப்பான முறையிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளின் சார்பிலே எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் புரட்சி தலைவி அம்மா காலத்திலே இருந்து இன்றைக்கு அண்ணன் edapadiyar காலம் வரை அது பொதுக்குழுவாக இருந்தாலும் சரி அல்லது செயற்குழுவாக இருந்தாலும் சரி, கழகத்தினுடைய எந்த ஒரு தீர்மானத்தை வாசிக்கின்ற நிகழ்வாக இருந்தாலும் அத்தனையிலும் இடம்பெறக்கூடிய ஒரே ஆற்றல் மிகுந்த சொல்லாற்றல் மிகுந்த நம்முடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் வைகை செல்வன் டாக்டர் வைகை செல்வன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். உங்களைப் போல அவருடைய பேச்சை நானும் கேட்பதற்கு ஆவலாக இருக்கிறேன். இங்கே இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கிற ஏவா வேல் அவர்கள், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற சரவணன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை இருபது ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக இருந்தது இந்த கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி. இந்த இருபது ஆண்டு காலத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி காலத்தில் இந்த தொகுதியிலே எந்த விதமான பணிகளும் செய்யப்படவில்லை என்று ஒரு தவறான கருத்துக்களை இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து சொல்லுகிறேன், இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் ஏவா வேல் அவர்களும் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சரவணன் அவர்களும் தங்களுடைய கருத்துக்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இருபது ஆண்டு காலத்திலே தான் இந்த தொகுதி வளர்ந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிற்கு முன்னாக இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சரவணனுடைய தந்தையார் பேசு திருவேங்கடம் அவர்கள் இருபது ஆண்டு காலம் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அந்த இருபது ஆண்டு காலத்திலே என்ன பணிகளை இந்த தொகுதிக்காக அவர் கொண்டு வந்தார்? இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிற்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தமிழகத்திலே புரட்சி தலைவி அம்மாவுடைய தலைமையிலே அமைந்த பிறகு பல்வேறு திட்டங்களை இந்த தொகுதிக்காக கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு என்பதை நான் மார்தட்டி கூறுகிறேன். அருகிலே இருக்கின்ற தாலுகா அலுவலகம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வழங்கப்பட்டது. இங்கே இருக்கின்ற கட்டிடத்திற்காக எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த கட்டிடத்தை கட்டித்தந்தது புரட்சி தலைவி அம்மா. இங்கே இருக்கின்ற இந்த தார் சாலையை அகலப்படுத்தி மேம்பாடு செய்து தந்தது அண்ணன் edapadiyar அவர்கள். அதே போல இந்த கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலே உள்ளடங்கியிருக்கின்ற பல்வேறு இடங்களிலே பல்வேறு இடங்களிலே சாலை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தது புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு. அதே போல இந்த கலசப்பாக்கம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு உட்பட்ட எலத்தூர் கிராமத்திலே ஒரு போக்குவரத்து அலுவலகம், சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் சார்பிலே நுகர் பொருள் வாணிப கழகத்தின் சார்பிலே நான்காயிரம் டன் கொள்ளளவு கொண்ட ஒரு குடோன் அமைத்து தந்ததும் புரட்சி தலைவி அம்மார்கள் காலத்தில் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. நாங்கள் பல்வேறு சாதனைகளை இந்த தொகுதியிலே மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்திற்கும் கொண்டு வந்திருக்கிறோம். வேலூர்களுக்கு ஒன்றை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் ஆட்சியை விட்டு செல்வதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஒரு மருத்துவக் கல்லூரியை அமைப்போம் என்று சொன்னீர்கள். சொல்லிவிட்டு உங்களுடைய ஆட்சி முடிவதற்கு முன்பாக அதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பின்னால் திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஒரு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும் என்று அறிவித்தார். அறிவித்ததற்கு பின்னாலே அதற்கான அரசாணையை வெளியிட்டார். அரசாணையை வெளியிட்டதற்கு பின்னாலே அதற்கான நிதியினை ஒதுக்கீடு செய்தார். ஒதுக்கப்பட்ட நிதியின் மூலமாக திருவண்ணாமலை மாவட்டத்துடைய தலைநகரிலே இன்றைக்கு ஏறக்குறைய எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே மிக பிரம்மாண்டமான மருத்துவ கல்லூரியை அமைத்து தந்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு ஒரு வேளாண்மை கல்லூரியும் தந்தது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் அமைச்சராக இருக்கின்றீர்கள். திருவண்ணாமலையிலே மூன்று அரசு மூன்று தனியார் பொறியியல் கல்லூரிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசின் சார்பிலே அங்கே ஏதாவது ஒரு கல்லூரியை நீங்கள் கொண்டு வந்தீர்களா? உங்களுடைய கல்லூரியினுடைய மாணவர் சேர்க்கை குறைந்துவிடக் கூடாது என்பதற்காக அரசின் சார்பிலே திருவண்ணாமலையிலே எந்த விதமான அரசு பொறியியல் கல்லூரியை கொண்டு வராதவர்கள் நீங்கள்.
இந்த மாவட்டத்தின் மக்கள் மீது எந்த விதமான அக்கறையும் கொள்ளாதவர்கள் நீங்கள். எனவே இந்த தொகுதியை பற்றி குறை சொல்வதை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே பணிவோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் அண்ணன் edapadiyar தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தமிழகத்திலே அமைகின்ற பொழுது இந்த திருவண்ணாமலையை தலைமையிடமாக கொண்டு ஒரு மாவட்டம் அமைப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துணை நிற்கும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் எடுத்து சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். அண்ணன் edapadiyar அவர்கள் என்ன சொல்லுகின்றாரோ அதை செய்து காட்டக்கூடிய ஆற்றல் படைத்தவர். ஒரு விவசாயினுடைய முதலமைச்சராக, ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு முதலமைச்சராக இருந்த அண்ணன் edapadiyar அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த பொழுது பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தந்தார்கள். குடி மராமத்து பணியின் மூலமாக தமிழகத்திலே இருக்கின்ற நீர் நிலைகளான ஏரிகள், குளங்கள், குட்டைகள், கால்வாய்கள், கண்மாய்கள், அணைகள் என்று அனைத்து நீர் நிலைகளையும் தூர் வாரியதின் காரணமாக இன்றைக்கு தமிழகம் நீர் மிகை மாநிலமாக மாற்றப்பட்டுள்ளது என்பதை தமிழகத்தில் இருக்கின்ற ஆன்றோர்களும் சான்றோர்களும் விவசாயிகளும் ஏற்றுக்கொள்வார்கள். தமிழகத்திலே வேளாண்மை மண்டலம் அமைத்து தந்தவர் அண்ணன் edapadiyar அவர்கள். ஏழரை சதவீத உள் ஒதுக்கீட்டை கொண்டு வந்ததின் மூலமாக இதுவரை தமிழகத்திலே நான்காயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு மாணவர்கள் இன்றைக்கு அரசு கல்லூரியிலே எம்பிபிஎஸ் சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பினை உருவாக்கி தந்தது அண்ணன் edapadiyar அவர்கள். இன்றைக்கு ஸ்கூட்டர் வழங்கியதின் மூலமாக ஐம்பது சதவீத மானியத்தின் மூலமாக வழங்கியதின் மூலமாக தமிழகத்திலே இருக்கின்ற பல்வேறு மகளிர்கள் பயன்பெற்றது அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியில் தான் என்பதை மார்தட்டி கூறிக்கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார்கள். சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார், தண்ணீர் திட்டத்தை கொண்டு வந்தார், குடிசைக்கு சிங்கல் மின்சாரம், ஒரு விளக்கு மின்சாரம் என்று திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியிலே இருந்த பொழுது இருபது கிலோ அரிசியை விலையில்லாமல் தந்தது புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியில் என்பதை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல அம்மா உணவகம், அம்மா குடிதண்ணீர், அம்மா மருந்தகம் என்று பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தாலிக்கு தங்கம் தந்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்காக பதினான்கு வகையான நலத்திட்ட உதவிகளை வழங்கியது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே. ஆனால் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலே இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக பல்வேறு வாக்குறுதிகளை தந்தார்கள். நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை எல்லாம் தந்து மக்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்திற்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் தேர்தலுக்கு முன்பாக சொன்னார்களே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெல் குவிண்டால் ஒன்றிற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவோம் என்று சொன்னார்களே, செய்தார்களா? கரும்பு டன் ஒன்றிற்கு நான்காயிரம் ரூபாய் தருவோம் என்று சொன்னார்களே, சொன்னபடி செய்தார்களா? கல்வி கடன் அனைத்தையும் நாங்கள் தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்களே, சொன்னபடி செய்தார்களா? சிலிண்டர் ஒன்றுக்கு நூறு ரூபாய் மானியம் தருவோம் என்று சொன்னார்களே, சொன்னபடி செய்தார்களா? காளை மாடு வளர்ப்போருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வளர்ப்பு தொகை தருவோம் என்று சொன்னார்களே, சொன்னபடி செய்தார்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் என்று சொன்னார்களே, சொன்னபடி செய்தார்களா?
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதந்தோறும் மின் கணக்கீட்டை அளவெடுப்போம் என்று சொன்னார்களே, சொன்னபடி செய்தார்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்திலே இருக்கின்ற இரண்டு கோடியே பதினாறு லட்சம் குடும்ப இல்லத்தரசிகளுக்கு, நன்றாக கவனிக்கவும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும், இன்றைக்கு இரண்டு கோடியே பதினாறு லட்சம் குடும்ப தலைவிகள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்து நான்காண்டு காலம் முடிய போகிறது. புரட்சி தலைவர் edapadiyar, புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள் சட்டமன்றத்திலே கேள்வி கணைகளை தொடுத்ததின் பின்னாலே இன்றைக்கு சட்டமன்றத்திலே கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த திட்டத்தை நாங்கள் தமிழகத்திலே தொடங்குவோம் என்று சொன்னார். சொன்ன பிறகு கணக்கெடுக்கிறோம் என்று சொன்னார். இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற இரண்டு கோடியே பதினாறு லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு பதிலாக எழுபது லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு மட்டுமே இன்றைக்கு அந்த உதவித்தொகை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாலே இன்றைக்கு எழுபது லட்சம் மக்களுக்கு மட்டுமே விஞ்ஞான ரீதியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் edapadiyar அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது நாற்பத்தி ஐந்து லட்சம் பேருக்கு உதவித்தொகை வழங்கினார்கள். முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, கணவனால் கைவிடப்பட்டோர் உதவித்தொகை என்று நாற்பத்தைந்து லட்சம் மக்களுக்கு இந்த உதவித்தொகைகளை வழங்கினார்கள். இன்றைக்கு இருபத்தி இரண்டு லட்சம் மக்களுக்கு மட்டுமே அந்த உதவித்தொகையை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். விஞ்ஞான ரீதியாக இந்த ஆட்சியாளர்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். சொன்னபடி செய்தார்களா? இதுவரை எந்த விதமான புதிய திட்டங்களையும் அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. ஏற்கனவே அண்ணன் edapadiyar அவர்களால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருந்த பணிகளுக்கு இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து விழ இன்றைக்கு திறப்பு விழா காணுகின்ற ஒரு நிலைமையைத்தான் இன்றைக்கு தமிழகத்திலே முதலமைச்சராக இருக்கிற ஒரு பொம்மை முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். எனவே விரைவிலே தமிழகத்துடைய சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. தமிழகத்திலே இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் அண்ணன் edapadiyar அவர்கள் யாரை அடையாளம் காட்டுகின்றார்களோ அவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்திலே உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையில் இந்த கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற என்னுடைய பணிவான வேண்டுகோளை உங்கள் முன்னாலே வைத்து மிக சிறப்பான முறையிலே இந்த ஏற்பாடினை செய்திருக்கிற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.